இன்றைய பாசுரம் வந்து மிகவும் ஒரு அழகான பாசுரம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலேயோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டில்லையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். மிகவும் அற்புதமான இந்த பாசுரத்துக்கு வந்து as usual ஒரு ஸ்மால் போயம் எழுதியிருந்தேன் இங்கிலீஷில். அது வந்து The chirping keys keys of lovely Aanai Chathan that lovingly talk among themselves, can't you hear, O maiden? Lovely necklaces and Mangalsutra of Ayarpadi girls, while churning creates hum, their fragrance and hair swirls. Such bewitching to watch and curd being made, the centrally worshipped Naika girl of Perumbudur. Keshava, when his enchanting name is sung, oh, the girl who owns the land, are you sleeping? Kindly come and open the door entrance. Let her life, let her life be filled with happiness. So இங்கே வந்து Kesava திருநாமத்தை பற்றி ஆண்டாள் நமக்கு சொல்கிறாங்க. Kesava திருநாமம்ங்கிறது வந்து நேற்றே அதோட ஸ்டார்டிங் கொடுத்தோம். நேற்றுக்கு தாமோதர திருநாமத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். கேசவன் அப்படிங்கிற நாமம் வந்து கச்சி வரதனை குறிக்கும். கேசவன் என்ற திருநாமம் வந்து இங்கேயே கேட்குது பாருங்க, கீசு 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 கீசுனா தான் இந்த இடத்துல வந்து பேர்ட்ஸ் சர்ப்பிங் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் இந்த பாசுரம் ரொம்ப ஸ்பெஷல் நான் சொன்னேன். ஸோ கேசு கேஷா கீசு கீசு அப்படின்னாலே அது வந்து கேசவா அப்படின்ற நேம் தான் வந்து ஆண்டாள் காதில் விழுற மாதிரி இருக்கான். கச்சி வரதனை குறிப்பதாகவும் சொல்லலாம். கேசவன் என்ற திருநாமம் வந்து இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கும் எதிராஜ நாதவல்லி தாயாரின் மணாளன், எதிராஜ நாதவல்லி தாயாரின் நாயகன். எதிராஜனுக்கு நாதன் யாரு? ஆதிகேசவன். கேசவனுடைய மனைவி, அவர்களை குறிப்பதாகவும் இது வந்து சொல்லப்படுகிறது. அதாவது தாயார் எம்பெருமானோட ஆசிர்வாதத்தோடு ராமானுஜர் எவ்வளவோ செஞ்சிருக்கார்ல, அங்கேயும் வந்து அந்த கேசவ திருநாமம் சொல்லப்படுகிறது.
Kesava என்ற திருநாமம் வந்து அதை பற்றி ஒரு நாள் பேசினா கூட ஓயாது. ஆனால் அவ்வளோ ஒரு அற்புத திருநாமம். அது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் மோர் தென் ட்வைஸ் வருது கேசவ திருநாமம். கேசவ திருநாமம் வந்து நம்ம மார்கழி மாதம் சொல்லணும்னு பார்த்தோம். திரும்பவும் அந்த அந்த சவுண்டு பார்த்தீங்களா, கீசு கீசு. கேசவ திருநாமம் வந்து பகவத்கீதையிலையும் நிறையா முறை வருது. ஸோ அந்த திருநாமத்தின் பொருள், அதோட ஃபுல் பொருள் வந்து அந்த பரமனுக்கே தெரியும். அழகான முடியை உடையவன், அப்படியே ஸ்வேர்ல்ஸ் அப்படின்னு போட்டிருந்தேன்ல போயிட்ரியில். ஸோ அந்த ஹேர் வந்து ரொம்ப அழகாக இருக்குல்ல, சௌமிய நாராயண பெருமாள் அது போல். ஸோ அவரையும் கேசவன்னு சொல்லலாம். கேசி என்ற அரக்கனை கொண்ட கொன்றவன் அப்படிங்கிறதுனால கேசவன்கிற திருநாமம். கேசவன் என்கிற திருநாமம் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரையும் சேர்த்தே குறிக்கும். அந்த அவர்களிலிருந்து அந்த எனர்ஜிஸையும் சேர்த்து எல்லாமும் ஆகிய நாராயணனை குறிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயத்தினால வந்து நம்ம கேசவ திருநாமத்துக்கு வந்து பொருளே சொல்ல முடியாது. பட் அது ஒரு அவ்வளோ பொருட்கள் நிறைந்தது. இப்போவே பார்த்தோம் எவ்வளோ பொருள் இருக்குது அந்த நாமத்துக்கு. ஸோ ஆனைச்சாத்தன்கிற ஒரு அழகான பேர்ட்ஸ் தான். ஸோ கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து கலந்து பேசுது. பேசினா பேச்சரவம் கேட்டிலையோ, அந்த வாய்ஸ் உனக்கு கேட்கலையா? காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து, அதாவது கழுத்துல போட்டிருக்கிற அழகழகான காசி மாலை, அந்த நெக்லஸ் பற்றி சொல்லியிருந்தேன். காசும் பிறப்பும் கலகலப்பா, அவங்க போட்டுட்டு இருக்கிற திருமாங்கல்யம், இது போன்ற அந்த மத்தை எடுத்து தயிரும் மோரும் அவங்க கடையும் பொழுது அந்த சவுண்டு வந்துட்டே இருக்காம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து வாச நறுங்குழையல் ஆய்ச்சியர் மத்தினால். ஆய்ச்சியரோட பியூட்டியை பற்றி ஆண்டாள் அடிக்கடி நமக்கு சொல்லிட்டே இருக்காங்க. நறுங்குழல் வாசமுடையவர்கள், ரொம்ப அழகான கேசம் அவங்களுக்கும் இருக்கு. சரி, எம்பெருமானின் அழகு அந்த கேசவ திருநாமம் பற்றி நமக்கு தெரியும். ஆய்ச்சியருடைய முடி அழகையும் வந்து அந்த கேசத்தோட அழகையும் இங்கே வர்ணிக்கிறாங்க. நல்ல நறுங்குழல், வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. அந்த கிடுங்கிடுங் சிங் சிங் அந்த சவுண்டெல்லாம் அந்த தயிரரவம் கேட்டிலையோ, உன்னை கேட்கல் கேட்கலையா?
நாயக்க பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நடுநாயக்கமாக விளங்கும் ஸ்ரீபெரும்புதூரில் உரைகின்றவளே. தேசமுடையாய், உனக்கு என்ன ஒரு பிளேஸா ரெண்டு பிளேஸா, தேசமே உடையவள் நீ. கதவு திறவேலூர், திருவேலூர் எம்பாவாய். இங்க திருவேலூர் என்பது வந்து அந்த நம் கஷ்டங்கள் எல்லாம் ஒழிந்து நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு பாருங்க. அந்த ஹாப்பினஸ், அந்த மோட்சம், அந்த ஃப்ரீடம், அந்த கதவு தான் எம்பெருமானின் ஹிருதயத்தில் இருப்பவளே. உனக்கு அவன் வந்து நீ சொல்லும்போது அவன் குற்றங்களை மறக்கிறான், அவன் வந்து எங்களுக்கும் செவி சாய்க்கிறான். தாயாரே, நீ தான் கதவை திறக்கணும். ஸ்டார்டிங் ஆஃப் the பாசுரம்லே பேய் பெண்ணே அப்படின்னு வருது, நமக்கு புரியாது. ஸ்ரீபெரும்புதூர் ஸ்டோரியில் வந்து சிவனின் அந்த பூதகணங்கள் எப்படி அங்கே வந்து ஒரு தேவர் சேவ்டு, அவ அதற்கான ஒரு ஸ்டோரி இருக்குது பெரும்புதூரில். அதனால தான் ஸ்ரீபெரும்புதூர்னே பேர். பூதகணங்களும் வந்து அங்கே அவங்களுக்கு வேண்டியதை பெற்றாங்க. ஸோ பூதகணங்கள் பெரும்புதூர், அதான் பேய் பெண்ணேன்றது மாதிரி, அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க இந்த பாசுரத்தில் வந்து அந்த ஆதிகேசவ பெருமானின் ஹிருதயத்தில் இருப்பவளே, அவரின் மணவாட்டியே, அவருடைய நாயகியே, எதிராஜனுக்கு நாதனான எதிராஜ நாதவல்லி தாயாரே, ஆதிகேசவனின் மனைவியே. ஸோ கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலேயோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலேயோ நாயக பெண் பிள்ளாய், நடுநாயகமாக விளங்கு விளங்குபவளே, நாராயணன் மூர்த்தி, நாராயணனாகிய கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்திய. ஊரெல்லாம் நாங்கள் பாடிட்டு இருக்கோம். நான் பாடுறோம், ஆனைச்சாத்தான் பாடுது, கிளிகள் பாடுது, குயில்கள் எல்லாமே kesava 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 கீசு கீஸ் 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 keys இப்படி பாடிட்டு இருக்கு. காலையிலேருந்து எழுந்து பாடுறதே உங்க உங்கள் நாயகனோட பேர் தான். கேட்டே கிடத்தியோ, அதை கேட்டுட்டு நீ இன்னும் என்ன எங்களுக்கு வந்து கதவை திறக்கலையா, தாயாரே கதவை தரவுங்கள் என்று மிகவும் அற்புதமாக சொல்லும் இந்த பாசுரத்தின் மீனிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.